சுப்பிரமணியம் ஈஸ்வரன் அவருக்கு முழு பேரு. அவர் வந்து இப்ப ஊழல் வழக்குல சிக்கியிருக்கார். ஊழல் வழக்குல சிக்கி அவருடைய விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இதன் முன்னிட்டு அவரை பதவியை பறிச்சுட்டாங்க. அதான் உண்மை. இப்படி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு குற்றச்சாட்டுகள் அவருக்கு மேல இருக்கு. சுப்பிரமணியம் ஈஸ்வரனையும் தனியாக தனியாக சந்திச்சாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சுப்பிரமணியம் ஈஸ்வரன் அவர்கள் வந்து லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுல ஏற்கனவே கைதாகி அப்புறம் விடுதலை ஆனாரு. இப்ப வந்து பதவி இழந்து தெருவுல வந்து நிக்கிறாரு. மு க ஸ்டாலினுக்கு இவருக்கு தொடர்பு இருக்குன்னு யாரும் எந்த பத்திரிகையிலையும் ஒரு சின்ன ஒரு வரி செய்தி கூட வரவே இல்லையே. மு க ஸ்டாலின் வந்து பார்த்தாருன்னு கூட சொல்லவே இல்லையே. இந்த சுப்பிரமணியம் ஈஸ்வரன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு தமிழன், சென்னையை சார்ந்தவர். ஆனா இங்க உள்ள எந்த ஊடகமும் அவர் ஒரு தமிழன்கிறதே சொல்லலைங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்னடா மு க ஸ்டாலின் வந்து இந்த குடும்பம் வந்து அந்த ஆளு கூட ஒரு நெருக்கமா இருக்காருன்னா அவர் பதவி இழக்கிறதுக்கு இவங்கள தான் காரணமா இருந்திருப்பாங்க. தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து தேச நலனுக்காக தேசத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில நாரதர் மீடியா சேனலை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. ஆனா வந்து அவர் மிகப்பெரிய இன்னல்ல இருக்கார், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில இருக்காரு. இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது சுதந்திர போரை இப்ப நம்ம வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த போரை வந்து தலைமை தாங்கி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. ஆஹ் நாம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சுத்தமா இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடியா மாடல், அந்த மாடலையே சுத்தமா நம்ம குப்பையில தூக்கி போட்டால் மட்டும்தான் மீண்டும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து தமிழகத்துல பார்க்க முடியும். ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். ஆஹ் மக்கள் வந்து இந்த குடியிலிருந்து விலகி இந்த டாஸ்மார்க்லாம் இழுத்து மூடினா மட்டும்தான் அது இருக்கும். தெய்வ பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே நடைபெறணும்னா முத வந்து இந்த இந்த ம இந்த திராவிடியா மாடல் அமைச்சர்கள் எல்லாம் முத அந்த கோயிலிருந்து வெளியேற்றணும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபர் ஐபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும். இது நம்ம பல தடவை சொல்லிட்டு இருந்ததுதான். இதுல என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த நாரதர் மீடியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறிய பங்களிப்பை நீங்க செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா, நிதி உதவி செய்ய முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே பலர் பலர் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போதலை. அவர் வந்து கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறாரு. நிறைய பேரை எடிட்டர்கள் வைக்கணும், நிறைய பேரை நேரில் போய் கருத்து எடுத்து போடணும், அதுக்கு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. போராடிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாரு. அதனால் அவரால் முடியலை. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை எந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நாம வந்து இதை செய்தால் தான் அது புரோஜனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நார்மலாகி போயிடும். பொது வழக்கமான சேனல் மாதிரி தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். அவருடைய ஜிபே நம்பர் வந்து நான் சொல்கிறேன், triple eight three nine two nine zero double eight. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது ஜீரோ எட்டு எட்டு. இதுதான் அவருடைய ஜிபே நம்பர், இதுதான் அவருடைய கான்டாக்ட் நம்பர். நீ இல்லை ஃபோன்பே நம்பர்னாலும் இதே நம்பர் தான். இந்த நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்க சொல்கிறேன். அதே மாதிரி அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம போட சொல்கிறேன். நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் வந்து பெரியவங்க, வாய்ப்பு உள்ளவங்க அவசியம் கட்டாயம் செய்யுங்க. ஒரு நல்லது செய்யும்போது நம்மளால நேரடியாக களத்தில் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் செய்கிறவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்த, அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஊக்கப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால என்ன வேறு நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் நானும் உள்பட தான் சந்திக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகி தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்போ அந்த கள போராளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிறத என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கையாக நாங்கள் உங்களுக்கு வைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செய்யணும். வரக்கூடிய குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி. Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். சிங்கப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உலக அளவில் இந்த ஊழல்களுக்கு அப்பாற்பட்ட நாடுன்னு பேர் எடுத்தது. அதாவது ஊழல்கள் ரொம்ப குறை, பெரும்பாலும் இருக்காது, ஆல்மோஸ்ட் நில். யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஊழல் பண்ணிட்டாங்க, ஒரு அரசு அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கிட்டார் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமாக அங்கே பூதாகரமாகும். மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க ஊழல், லஞ்சம் இது மாதிரியான இதை. அதனால தான் அது உலக அளவில் பெரிய அளவில் பேசப்படுது இன்றைக்கு வரைக்கும். வளர்ச்சியிலே சின்ன குட்டியோண்டு ஒரு தீவு நாடு வந்து இந்த அளவுக்கு உலக அளவிலேயே மிகப்பெரிய அளவில் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து முதல்ல வந்து இங்கே சுத்தமான கைகளாக இருக்கிறதுனால தான், அது ஆட்சியாளர்கள் சுத்தமாக இருக்கிறனால தான் அதிகாரிகளும் சுத்தமாக இருக்காங்க, எல்லாமே சுத்தமாக நல்லா நல்லதாக நடக்குதுங்கிறத நாம் அதை சந்தேகம் இல்லாமல் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில அங்கே வந்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன், அதாவது சுப்பிரமணியம் ஈஸ்வரன் அவருக்கு முழு பேர், அவர் வந்து இப்போ ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கார். ஊழல் வழக்கில் சிக்கி அவருடைய ப விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இதன் முன்னிட்டு அவரை பதவியை பறிச்சுட்டாங்க. அதான் உண்மை. சும்மா இவர் வந்து நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. உண்மை அது இல்லை. அவருடைய அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராகவும் அப்புறம் வந்து தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சராகவும் அவர் இருக்காரு, இருந்தார். இப்போ அவரை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. ஏன்னா அந்த லஞ்சங்கிறத என்ன ஒன்று முக்கியமான விஷயம் பார்க்கணும், ஆளுங்கட்சி தான், அவங்க கட்சியில தான் அவர் அமைச்சராக இருக்காரு. அதே சமயத்தில் அங்கே உள்ள நிறுவனம் வந்து நம்ம சிபிஐ இருக்க மாதிரி அவங்களுக்கும் அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வந்து பிரதமருக்கு வந்து தகவல் சொல்லுது. பிரதமர் லீ சியன் லூங் அவர் தான் அந்த லீகிட்ட போய் இந்த தகவலை சொன்ன உடனே மக்கள் செயல் செயல் கட்சி தான் அந்த அவங்களுடைய கட்சி. இந்த கட்சி தான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்குது. இந்த கட்சி சார்பில் தான் நம்மளுடைய ஈஸ்வரனும் வந்து அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருந்து இப்போ இவரை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அவங்க அதை விசாரிக்கிறாங்க.
தமிழகம் மாதிரி இல்லை. அமைச்சர்களை காப்பாத்துறது, கடைசி வரைக்கும் காப்பாத்துறது, அப்படியே வந்து அவன் அவன் வந்து குற்றச்சாட்டு உண்மைன்னு சொல்லி கோர்ட்டே சொன்னா கூட நான் வந்து அமைச்சராக தான் வச்சிருப்பேன்னு சொல்லி செந்தில் பாலாஜியை கொண்டு போய் புழல்ல வச்சாலும் அங்கே அமைச்சராக தான் வச்சிருப்பேன்னு சொல்லி நிற்கிறது. இந்த மாதிரி விட்டது அங்கே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் சுத்தமாக இருக்கிறதுனால, பிரதமரே சுத்தமாக இருக்கிறதுனால மற்றவங்களை அதை மாதிரி சுத்தமாக இருக்க வைக்கிறாரு. தமிழகம் அப்படி இல்லை. முதலமைச்சரே வந்து இந்த இதுக்கெல்லாம் துணை போறதுனால அவங்க வந்து யாரையும் எல்லாத்தையும் இந்த ஊழல் பேர் வழியெல்லாம் காப்பாற்றக்கூடிய லெவலில் போயிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து இதில் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, கோர்ட்ல இப்போ ஆஜராயிட்டு இருக்காரு. கடந்த சில நாட்களாக விசாரணைக்காக அவர் ஆஜராயிட்டு இருக்காரு. எது சம்பந்தப்பட்டதுன்னா, ஒன்று ஊழல், அப்புறம் வந்து லஞ்சம் வாங்கினது, சட்ட விரோத செயல்களில் செயல்பட்டது, அப்புறம் வந்து சட்டப்பூர்வமான விசாரணைக்கு முட்டுக்கட்டப்பட்டது, இடையூறு பண்ணது, அதுக்குள்ள நுழைஞ்சது. இது நீங்க உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் என்ன வருது, இப்ப சமீபத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ங்க ஆடியோ எல்லாம் வெளி வெளியிட்டார் பாத்தீங்களா? அதுல வந்து இந்த சட்டப்பூர்வமான விஷயங்கள்ல வந்து டி ஆர் பாலு எப்படி மூக்க நுழைச்சு அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணி எப்படி தவறாக பயன்படுத்தி எப்படி வந்து அதை செய்தாரு, ஆ ராசாங்கிற அந்த கேடு கெட்ட ஆள் வந்து எப்படியெல்லாம் வந்து அவருக்கு மேல உள்ள அந்த டூ ஜி வழக்குல எப்படியெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரு, அவருடைய இதை திசை திருப்பி விடுறதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க, இந்த பித்தலாட்டம்லாம் பண்ணாங்கங்கிற வீடியோக்கள் எல்லாம் தொடர்ந்து வருது பாத்தீங்களா? இதை மாதிரி இந்த சு ஈஸ்வரனும் இதே வேலையை தான் அங்கே செய்திருக்காரு. இப்படி கிட்டத்தட்ட இருபத்தேழு குற்றச்சாட்டுகள் அவருக்கு மேலே இருக்கு. பதவியை மட்டும்தான் இப்போ இழந்திருக்காரு. அநேகமாக அவர் வந்து களி திங்க போகிறது ஆல்மோஸ்ட் ஊர்ஜிதம் ஆகி போச்சு. இதுல முக்கியமாக நம்ம வந்து விசாரி இதை கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சுப்பிரமணியம் ஈஸ்வரன்கிறவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா, பல்வேறு நிறுவனங்கள்ல கம்பெனிகள்ல வந்து பங்குதாரராக இருந்தார், நிர்வாகியா இருந்தார். சிஇஓன்னு சொல்லும் பார்த்தீங்களா, தலைமை நிர்வாகியா பல நிறுவனங்கள்ல இருந்திருக்காரு. அப்புறம் வந்து இவரையே வந்து இவரே வந்து பங்குதாரராகவும் ஷேர் ஹோல்டராகவும் இருந்திருக்காரு, முதலாளியாகவும் இருந்திருக்காரு. அதாவது தொழிலதிபர்னு வச்சுடுங்க. பல்வேறு இதில் அவருடைய பங்களிப்பை வச்சு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு தொழிற்சாலைகளில் தொழில் நிறுவனங்களில் இவர் வந்து பங்கீடு பண்ணி முதலீடு பண்ணி இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் இவர் வந்து இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ஆறில் இவருக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுக்குறாங்க. அதாவது தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சர், ஒரு சாதாரணமான ஒரு அமைச்சராக வயசுல குறைஞ்சவராக தான் அன்னைக்கு வந்து அந்த பிரதமர், இப்போ இருக்கக்கூடிய இதே பிரதமர் தான் அன்னைக்கும் பிரதமர், லீ சியங் லூங் அந்த அவர் வந்து இவருக்கு வந்து அந்த அம முதல் அந்த அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த அமைச்சரான உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, தமிழகத்துக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி ஆறு. தமிழகத்துல வந்தவர் யாரை போய் பார்த்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமைச் செயலகத்துக்கு போய் அன்றைக்கு ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போய் பார்த்திருக்காரு. பார்த்தார். அந்த போட்டோ எல்லாம் இப்பவும் கூட வெளியே கிடைக்கும், இருக்கு. சரி, பார்த்தார், சந்திச்சார். அதே மாதிரி இப்போ அதுக்கு பிறகு பல தடவை சந்திச்சிருக்காரு. அதுக்கு இப்போ இவர் வந்து முதலமைச்சரான பிறகு, மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவர் அங்கிருந்து சென்னைக்கு வந்து, அதாவது ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு வந்து ஈஸ்வரன் வந்து சென்னைக்கு வந்து மு க ஸ்டாலினை தலைமை செயலகத்துல சந்திச்சு சந்திச்சாரு. இதுல என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? ஈஸ்வரன் வந்து என்ன அமைச்சர்? சிங்கப்பூரினுடைய அமைச்சர். என்ன துறைக்கு அமைச்சர்? அதாவது தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர், சரியா? ஆனா அந்த நாட்டினுடைய அமைச்சர் அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றது. தமிழ்நாடுங்கிறது தமிழ் இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் தான். இங்க வந்து முதலமைச்சரை சந்திக்கல, இல்ல அந்த துறை சார்ந்த அமைச்சரை சந்திக்கல, சம்பந்தம் இல்லாத மு க ஸ்டாலினை சந்திக்கிறார். சம்பந்தம் இல்லாத, அவருடைய துறை சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் மு க ஸ்டாலின் அன்னைக்கு. ஏன்னா இவர் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர். உள்ளாட்சித்துறைக்கும் வர்த்தகத்துக்கும் என்ன சம்பந்தம், தொழிலுக்கும் என்ன சம்பந்தம்? எதுவுமே கிடையாது. அப்ப வந்து முதலமைச்சரை பார்த்தாருன்னா நாங்க ஏதோ ஒரு காரணத்தினால இது வந்தேன்னு சொல்ல முடியும். இல்ல நம்ம நாட்டினுடைய மத்திய அமைச்சர், அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த மத்திய அமைச்சரையோ இல்லைன்னா மத்திய அந்த தொழில்துறை அமைச்சரையோ வந்து பார்த்தாரு அப்படின்னு சொன்னா அது ஒரு அவங்க தொழில் அவங்க துறை சார்ந்த ஒரு பயணம் இது, அதை ஒரு சந்திப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம், அப்படிதானே? இது அப்படி இல்லை. தனியா தமிழ்நாட்டுக்கு வராரு, வந்து மு க ஸ்டாலினை சந்திக்கிறார். அதுதான் இல்ல முக்கியமா நம்ம வந்து பஞ்ச் பண்ண வேண்டிய விஷயம். ஆஹ் இதுல வந்து அவரு அமைச்சர் ஆனதுக்கு முதலமைச்சர் வந்து அவருக்கு சால்வையெல்லாம் அணிவிச்சு வாழ்த்து தெரிவிச்சார். அது ஒரு முக்கியமான செய்தி, தகவல். யாரு? ஈஸ்வரன் சிங்கப்பூரினுடைய அமைச்சராக வந்ததுக்கு நம்ம அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழகத்தினுடைய அமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு வாழ்த்தெல்லாம் தெரிவித்து அவருக்கு பொன்னாடையெல்லாம் போர்த்தி கௌரவப்படுத்தினார். இது ஒரு சின்ன தகவல். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவர் மு க ஸ்டாலின் வந்து முதலமைச்சரான பிறகு அந்த சூழ்நிலையில வந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து இங்க சென்னைக்கு வந்து முதலமைச்சருடைய வீட்டுக்கே போய், அதுக்கு இவங்க வெளியே என்ன வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? முதலமைச்சருடைய வீட்டுக்கு, மு க ஸ்டாலினுடைய வீட்டில் போய் யாராவது சந்திச்சாங்கன்னா முகாம் அலுவலகத்தில் ஒரு பித்தலாட்ட வார்த்தையை சொல்லுவாங்க. உண்மையிலே வீட்டில் போய் இவர் வந்து சந்திச்சாரு. இப்போ வந்து அவர் பெரிய அமைச்சராயிட்டாரு. அங்கே உள்ள போக்குவரத்து துறை அமைச்சர், அப்புறம் இடையில அதுக்கு இடையில வந்து சுற்றுலாத்துறை அமைச்சரெல்லாம் இருந்திருக்காரு. இப்பவும் வந்து அந்த தொழில் மற்றும் வர்த்தகத்துறையும் ஒரு கையில தான் இருக்கு. அந்த ஈஸ்வரன் வந்து சென்னைக்கு வந்து முதலமைச்சருடைய வீட்டில் வந்து முதலமைச்சரை சந்திச்சு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போய் சந்திச்சார். அப்புறம் இன்னும் ஒரு சந்திப்பு வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னதாகவே முதலமைச்சர் ஆன உடனேயே ஒரு வந்து சிங்கப்பூர், அப்புறம் வந்து ஜப்பான் இங்கெல்லாம் போனார். நம்ம முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்க்கிறதாக சொல்லி போனார். ஈர்க்கிறதாக சொன்னது என்னவோ உண்மை. ஆனா இவங்க குடும்ப கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஏற்பாடாக்கு போனாருங்கிறது தான் ஆஹ் அதுல திரை மறைவுல உள்ள உண்மைன்னு நம்ம எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து முதல் விசிட்டா நான் போறேன், சிங்கப்பூருக்கு போறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போனாரு. சிங்கப்பூர் அப்புறம் ஜப்பான்லாம் போனாரு. அந்த சிங்கப்பூர் பயணத்திலையும் தனியாக அவரை சந்திச்சார் ஈஸ்வரனை.
சிங்கப்பூர்ல போய் அந்த தொழில் சம்பந்தப்பட்டது எல்லாத்தையும் ஆட்கள் எல்லாம் சந்திச்சாங்க. அதுக்கு பிறகு வந்து ஏன்னா முதலீடை ஈர்க்க போறதுனால அப்படி காரணம் சொல்லிட்டாங்க. அது மாதிரி அங்க இருக்க தமிழர்களையும் தனியா சந்திச்சுட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் போக தனியாக இந்த ஈஸ்வரன் சுப்பிரமணியம் ஈஸ்வரனையும் தனியாக தனியாக சந்திச்சாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்ப வந்து அந்த சுப்பிரமணியம் ஈஸ்வரன் அவர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டு, ஊ-, லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுல கைதா கைது ஏற்கனவே கைதாகி அப்புறம் விடுதலை ஆனாரு, விட்டுருந்தாங்க. இப்ப வந்து பதவி இழந்து தெருவுல வந்து நிக்கிறாரு. இந்த இடத்துல தான் நாம வந்து அதை கவனத்துல எடுத்துக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொன்னேன். அதாவது கிரானைட்டு பிக்ஸ் கார் பந்தயம்னு ஒண்ணு கிராண்டா நடத்தியிருக்காங்க, நடத்துனாங்க ஜ-, சிங்கப்பூர்ல. ஆஹ் அப்புறம் கால்பந்து போட்டி ஒண்ணு பெரிய மிகப்பெரிய அளவில் நடத்துனாங்க. இதுல எல்லாம் டிக்கெட் வாங்கினதுல முறைகேடு, டிக்கெட் வாங்கின வாங்கினதுல அதுல முறைகேடு, அப்புறம் தவறான விமான பயணங்கள் எல்லாமே மிக, அதாவது மிஸ்யூஸ் பண்ண விஷயங்கள். அப்படின்னா சிங்கப்பூர்ல வந்து தவறாக ஏதாவது அரசாங்க பதவியை பயன்படுத்தி தவறா மிஸ்யூஸ் பண்ணி எதையாவது செய்தா அது மிகப்பெரிய குற்றம்ங்கிறத உணரணும். இங்க அப்படி இல்லை. இங்க வந்து எல்லாமே அரசாங்க பணத்திலேயே எல்லாம் தீபாவளி குளிச்சுட்டு அடைகிறது நம்மளுடைய தமிழக அமைச்சர்கள் எல்லாம். இல்லை, என்னுடைய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த சுப்பிரமணியம் ஈஸ்வரன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு தமிழன், சென்னையை சார்ந்தவர். ஆனா இங்க உள்ள எந்த ஊடகமும் அவர் ஒரு தமிழன்கிறதே சொல்லலைங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிறதே சொல்லலைங்க, சென்னையை சேர்ந்தவன்கிறதே சொல்லலை, இது வரைக்கும் சொல்லலை, எந்த பத்திரிகையிலையும் எழுதவே இல்லை, எந்த ஊடகத்திலையும் சொல்லவே இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்னடா மு க ஸ்டாலின் வந்து இந்த குடும்பம் வந்து அந்த ஆளு கூட ஒரு நெருக்கமா இருக்காருன்னா அவர் பதவி இழக்கிறதுக்கு இவங்கள தான் காரணமா இருந்திருப்பாங்க. சும்மா இருந்த ஆளை வந்து நீ கொள்ளையடி, இப்படி இப்படி எல்லாம் விஞ்ஞானத்துக்கு விஞ்ஞானபூர்வமாக கொள்ளையடிச்ச குடும்பம் எங்க குடும்பம், நீ இப்படி இப்படி பண்ணு, நாங்களே இப்படி இப்படி எல்லாம் உங்க மூலமா இன்வெஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அவருக்கு ஐடியா கொடுத்து இவங்க அவங்கள வந்து சும்மா ஒரு செவனேன்னு அவருக்கு வேலையை பார்த்துட்டு இல்லைன்னா தொழில் செய்துட்டு இருந்தவரை ஒரு ஊழல் பாவாதியா மாத்துனதுல நம்ம திராவிடியா மாடலுக்கு பெரிய பங்கு இருக்குங்கிறத என்னுடைய சந்தேகம். அந்த அடிப்படையில தான் இது நடந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுது. சரி, நம்ம உள்ள போய் பார்ப்போமே, இதை பத்தி தகவல்களை சேகரிப்போமே, வெளியும் கேட்போமே அப்படின்லாம் பண்ணும்போது தான் இந்திய வம்சாவளி அப்படிங்கிறத மட்டும்தான் எல்லாரும் எழுதியிருக்காங்களே ஒழிய, அவன் தப்பு செய்த உடனே தப்பு செய்தவங்கிறது தெரிஞ்சதுனாலயோ என்னவோ தெரியாது, யாருமே தமிழன்கிறதையே சொல்லவே இல்லை. இந்திய வம்சாவளி, இந்திய வம்சாவளி அமைச்சர், சிங்கப்பூர்ல உள்ள இந்திய வம்சாவளி அமைச்சர் அப்படியே தான் சொல்லிட்டாங்க. இல்ல, நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும், ஒருத்தன் நல்லது செய்தானா தமிழன் செய்தான்னு சொல்லிட வேண்டியது. இப்போ இப்போ கட்டமைக்கிற வேண்டியது, அதாவது வெளியே தமிழகத்துக்கு வெளியே இல்லைன்னா இந்தியாவுக்கு வெளியே ஒருத்தன் நல்லது ஏதாவது ஒன்று சாதனை பண்ணிட்டான், ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டான் அப்படின்னா அமெரிக்க துணை ஜனாதிபதியாக ஒரு தமிழ தமிழ் வம்சாவளியை சேர்ந்தோ வந்துட்டான்னு சொல்லிட்டு அன்னைக்கு பெரிய பெரிய கட்டுரையெல்லாம் எழுதி பெரிய பெரிய விவாதங்களெல்லாம் கமலா ஹாரிஸுக்காக வேண்டி இங்க இருந்து எல்லாமே கொடி பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரியா? ஆனா ஒருத்தன் தப்பு செய்துட்டான், சிங்கப்பூர் அமைச்சர் ஈஸ்வரன், சுப்பிரமணியம் ஈஸ்வரன் தப்பு செய்துட்டார் அப்படின்னு சொன்னா அதுக்கு இங்க என்ன எழுதணும்னா இந்திய வம்சாவளி அப்படின்னு எழுதணும், இந்திய வம்சாவளி அமைச்சர்னு எழுதணும். தமிழ் தப்பு செய்யும் போது இந்தியாங்கிற போர்வை எடுத்து போத்திக்கணும். ஆனா நல்லது செய்தா கமலா ஹாரிஸ் வந்து துணை ஜனாதிபதி ஆகுறாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு நேரடியாக அது அம்மா வழி தான். அந்த அம்மாவுக்கு அம்மா வந்து சியாமளா, அந்த அம்மா வந்து தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவங்க, அது பூர்வீகம் தான். இந்த கமலா ஹாரிஸ் அந்த பிறந்ததுல இருந்து அந்த தஞ்சாவூர் அவங்க சேர்ந்த பகுதி வந்து எந்த ஏரியால இருக்குன்னு கூட தெரியாது, அது வேற கதை. ஆனாலும் நாங்க தமிழர்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த அம்மா வந்து துணை ஜனாதிபதி. அவ இன்னும் சொல்ல போனா அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், அதனால நாங்க வந்து தூக்கி பிடிச்சிருவோம், அதுக்கு நம்ம தெளிவா செய்திருவோம். ஆனா அந்த ஈஸ்வரன் வந்து அங்க கொள்ளையடிச்சவன், அங்க வந்து ஊழல் பண்ண ஒரு ஊழல் பேர்வழி, அது நிரூபணம் ஆயிட்டு கிட்டத்தட்ட. இல்லைன்னா அவங்க வந்து பதவியிலேருந்து தூக்க மாட்டாங்க. அதை வந்து இன்னும் விசாரணை தான் நடக்குது. ஆனா அதுக்கு உடைய மூ அந்த அடிப்படையான அந்த மூகாந்திரம் இருக்குங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஊழல் செய்ததுங்கிறது அமைப்பு ரீதியாவே அவங்களுக்கு உள்ள ஆதாரங்கள் எல்லாம் முத பிரதமருக்கு கொடுத்துட்டாங்க. அதனால லீ வந்து இவரை தூக்கி வெளியே போட்டாரு. வெளியே போட்டு போயிட்டு வா ராசான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. இது வந்து அங்க உள்ள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவங்க இதை செய்திருக்காங்க. அப்போ ஒருத்தர் தப்பு செய்துட்டான்னா அவன் தமிழன்னு சொல்லவே கூடாது. டாமால்னு தூக்கி வந்து அவன் இந்தியன், இந்திய வம்சாவளின்னு சொல்லி நம்ம போர்வை எடுத்து பூத்திக்கணும். இதுல இதுல எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இதே வேலையை தான் ஈ வே ராமசாமி இதே வேலையை தான் செய்தார். தமிழனுக்கு வந்து ஏதாவது பெருமை சேர்க்கிற ஒரு விஷயம் இருந்துன்னா திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு போர்வை எடுத்து பூத்திடுவார், போத்திட்டார். அதே சமயத்துல தமிழனை திட்டணும் அப்படின்னா தமிழன்னு சொல்லி திட்டிடுவார். தமிழை திட்டம்னாலும் தமிழன்னு சொல்லிடுவார், தமிழனை திட்டணும், தமிழ் கலாச்சாரம் திட்டணும், எல்லாம் தமிழன் தமிழன் தமிழ் கலாச்சாரம் அதெல்லாம் நேரடியா தமிழன் சொல்லிடணும். ஆனா பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் வருதுன்னா திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடன், திராவிட இயக்கம், திராவிடம் இது செய்தது அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கிட வேண்டியது. இதே தான் காலங்காலமா செய்துட்டு இருக்காங்க இருந்தாங்க. அதனுடைய ஒரு அடிப்படையில தான் இப்பவும் இதை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, இலங்கையில வந்து கடற்படை வந்து தமிழக மீனவர்களை வந்து பிடிச்சிட்டு போய் மீன் பிடிக்க போன இடத்த பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா தமிழக மீனவர்கள், தமிழ் மீனவர்கள்ங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஏன் இந்திய மீனவர்கள்னு சொல்ல வேண்டியதுன்னு அனுதாபம் கிடைக்காது, இந்தியாவுக்கு கிடைச்சி போயிடும். அப்ப அதை அதை வந்து நம்ம வந்து தமிழ் மீனவர்கள்னு சொல்லி அடையாளப்படுத்திட்டு போயிடணும். அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பத்திரிகையும் அப்படித்தானே எழுதுது, எல்லா தொலைக்காட்சியும் அப்படித்தானே விவாதம் பண்ணிட்டு இருக்கு, அதை செய்தி அப்படித்தானே வெளியிட்டு இருக்காங்க. இதை வந்து இதுதான் ஊடக தர்மம். இதை வந்து இது திராவிடியா ஊடக தர்மம். அதை வந்து கரெக்டா எல்லாம் செய்ய வேண்டியது செய்வாங்க. ஆனா எங்கேயாவது கொள்ளையடிச்சு மாட்டிக்கிட்டான் அமெரிக்காவிலேயோ இல்லைன்னா வேற எங்கேயோ மாட்டிக்கிட்டா அவன் இந்திய வம்சாவளியா மாறிடுவான், இல்லை இந்தியரா மாறி போயிடுவான். அவன் தமிழன்கிற அடையாளத்தை அங்க நம்ம சொல்ல சொல்லக்கூடாதுங்கிறது தான் அந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். அந்த இதுல தான் இவங்க இதை செய்துட்டு இருக்காங்க. இதுல என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா?
மு க ஸ்டாலின் அவர்களுடைய நண்பனான சென்னையை சேர்ந்த சுப்பிரமணியம் ஈஸ்வரன் அவர்கள் வந்து கருணாநிதி குடும்பத்தோட நீண்ட நெடிய ஒரு தொடர்பை வச்சிருக்கார் ரொம்ப வருஷத்துக்கு. அதான் ரெண்டாயிரத்தி ஆறு நான் உங்களுக்கு சுட்டி காமிச்சேன். அதான் ரொம்ப தெளிவாக நான் அந்த பாயிண்டை சொன்னதுக்கு காரணமே வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல சம்பந்தமே இல்லாம அந்த மு க ஸ்டாலினை வந்து ஈஸ்வரன் எதுக்கு சந்திச்சாரு, கோட்டையில போய் எதுக்கு சந்திச்சாரு அப்படிங்கிறதோ, அவர் அப்ப முத அவங்க அமைச்சர் ஆயிருக்காரு. ஆனா இவர்கிட்ட வந்து வாழ்த்து வாங்கிட்டு போறாரு. ஏன் வந்து பிளைட் ஏறி வந்து என்ன வாழ்த்துங்கன்னு சொல்லி வாழ்த்து வாங்கிட்டு போறாரு ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்கு. தமிழகத்தினுடைய பல்வேறு திமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர், இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இவங்களுடைய முதலீடை சிங்கப்பூர் வழியா தான் வேற நாடுகளுக்கு கொண்டு போனாங்கிறது ஏற்கனவே செய்திகள், வெளியே வந்த தகவல்கள், உறுதி செய்யப்பட்ட தகவல்கள். அந்த அடிப்படையில நீங்க இதையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மு க ஸ்டாலின் குடும்பத்தினுடைய பல்வேறு கொள்ளையடிச்ச பணம் நிறைய இந்த ஆளு மூலமாக இன்வெஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அதுல தவிர்க்க முடியாது, அதாவது அதை மறைக்க மு மறைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதனாலதான் இன்னும் இன்னமும் திரிச்சுக்கிட்டே இருக்கேன். இதை இந்த செய்தியே சொல்லவே இல்லையே. மு க ஸ்டாலினுக்கு இவருக்கு தொடர்பு இருக்குன்னு யாரும் எந்த பத்திரிகையிலையும் ஒரு சின்ன ஒரு வரி செய்தி கூட வரவே இல்லையே. மு க ஸ்டாலின் வந்து பார்த்தாருன்னு கூட சொல்லவே இல்லையே. அவர் இங்க வந்து பார்த்தது, இவரு அங்க போய் பார்த்தது, அது தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே இந்த இது இருக்கு. இன்னும் இந்த எதுக்கு முன்னாடி எவ்வளவு நாளைக்கு முன்னாடி இருக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு எனக்கு அதிகாரப்பூர்வமா தெரிஞ்சதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து. ஆனா அதுக்கு முன்னாடியே இவர் வந்து இருந்திருக்காரு. இன்னொன்னு, அந்த ஈஸ்வரன் சென்னையை சேர்ந்தவன்னு சொல்லவே இல்லையே. அப்படின்னா இந்த திராவிடியா குடும்பம், இந்த கோபாலபுரம் குடும்பம் வந்து கொள்ளையடிச்சதை பதுக்கணும்னா எந்த நாட்டுல வேணாலும் யார் மூலம் வேணாலும் செய்வாங்க. அதன் மூலமா அவனும் வந்து கூண்டுல ஏற்றி அவன் நாசமா போயிடுவான். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இது. இன்னொரு கூடுதல் தகவல் ஒன்று உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆள் ஒரு பிராமின். யாரு? சுப்பிரமணியம் ஈஸ்வரன் வந்து சென்னையை சேர்ந்த ஒரு பிராமணன். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்தவ பெண்மணியை திருமணம் செய்திருக்கார். அந்த பெண்ணுக்கு பேரு மேரி, ஏதோ மேரி, இன்னொரு பேரும் சேர்ந்து வரும். அந்த அம்மாவை ஒரு கல்யாணம் திருமணம் செய்திருக்காரு. ஆஹ் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைங்க. இதுதான் அவருடைய நிலவரம். சென்னை தான் அவருடைய பூர்வீகம். தமிழன் தான், பிராமணன். இப்போ உங்களுக்கு கொள்ளையடிச்சதை பதுக்கணும், அதுல ஏதாவது செய்யணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு பிராமணனை தேடி கண்டுபிடிச்சு அழகா நீங்க வந்து செட் பண்ணி அழகா செய்திருவீங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடலாம். வாழ்க்கை ஃபுல்லா பிராமணனை பாப்பான் பாப்பான்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே அலைய வேண்டியது. ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒரு இதை கொள்ளையடிச்சதை பதுக்கிறதுக்கோ, இல்லைன்னா ஒரு ஆடிட்டரோ, இல்லைன்னா ஒரு பெரிய லாயரோ வேணும்னா பிராமணன் அவனுக்கு கோவணம் தான் கரெக்டா இருக்கும்னு போய் பிடிச்சிட வேண்டியது, அதை போய் தொங்கிட்டு அலைய வேண்டியது. இதையும் இவங்க செய்யறாங்கிறது இந்த இடத்துல நான் உங்களுக்கு சுட்டி காமிச்சேன். மிக்க நன்றி, வணக்கம்.